Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்னென்ன மெட்டீரியல் எங்கே வாங்குறது தெரியலையே, தரமான பொருளாக வாங்கணும், நம்மளுக்கு சும்மா பாட்டிலில் ஊற்றி கொடுத்தா அது கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற டவுட்டெல்லாம் இருக்கும். நல்ல பொருள் கொடுத்தா மட்டும்தான் கஸ்டமர் நம்மக்கிட்ட மறுபடியும் வந்து வாங்குவாங்க. ஸோ எங்கே வாங்குறது அப்படின்னு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பீஸ்னா கூட நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நிறைய பேத்துக்கு நான் ஆர்டர் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டாலே ஓகே, இவ்வளோ விஷயங்கள் இங்கே கிடைக்குதுங்கிறதும் உங்களுக்கு புரியும். இன்னொன்று என்னென்ன எப்படி இருக்குங்கிறதும் உங்களுடைய நாலேஜுக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ண மாதிரி இருக்குது. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோமே, ஸோ ஓகே இதுக்கு தான் நம்ம மாறணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்குள்ள புரியுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இது பார்த்தீங்கன்னா கலர்ஸுங்க, ஃபுட் கலர்ஸ். ஸோ 150 ருபீஸ்க்கு இந்த 4 ஃபுட் கலர்ஸுமே கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, பிங்க்கு, ரெட்டு, க்ரீனு இந்த 4 கலருமே வரும். ஸோ இது வந்து 150 ருபீஸு. இது வந்து ஃபுட் கலர். இது அப்படியே கேக்கில் ஊற்றி சாப்பிடல செய்யலாம், கேசரி செய்யறதுனால செஞ்சுக்கலாம். ஃபுட் கலர். ஸோ சோப்பு வந்து மேலே தான் பூச போகிறோம், கலர்லாம் வந்து உள்ளேயே கேக்கெல்லாம் கலர் கலராக சாப்பிட்றோம். ஸோ அதனால் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரக்கூடாதுங்கிறதுனால தான் இதை வந்து ஃபுட் கலராகவே உங்களுக்கு வந்து லிக்யூடாக செஞ்சு கொடுக்குறேன். ஏன்னா பவுடர் நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா சோப்பு அடித்த கலராக இருக்கும். அதே நான் லிக்யூட் ஃபார்மில் செஞ்சு கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் தேவையான எப்படி உப்பு பார்க்குறீங்க அதே மாதிரி தான் தேவையான அளவு கொட்டிக்குவீங்க, மிக்ஸ் பண்ணிக்குவீங்க, நீங்கள் உங்கள் சோப்போட கலர் வந்தோடனே நிப்பாட்டிடுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோல்டு. ஸோ நம்மளுடைய மோல்டெல்லாம் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வந்து குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறது. இது வந்து 30 கிராமுக்கான மோல்டுங்க. இது வந்து சாம்பிள் கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்காங்க. அதிலே பார்த்தீங்கன்னா 9 கேவிட்டிஸ் இருக்கிற மாதிரியான 100 ml மோல்டுங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சும் தெரியாமல் அளவு அதிகமாக ஊற்றவே மாட்டோம். நிறைய பேர் சொல்கிறீங்க என்னோட சோப்பு வந்து அளவு அதிகமாகிடுதுக்கா, போட்டு பார்த்தா 100 120 கிராம் வருதுக்கா அப்படிங்கிறீங்களா? கரெக்டாக இந்த எட்ஜு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துக்கு வந்த உடனே ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட எடை வந்து மாறவே மாறாது. ஸோ இது மட்டும் ஒருத்தவங்களுக்கு, சரிங்களா? இது வந்து ஒருத்தவங்களுக்கு மட்டும் நம்ம கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷாம்பு கிட்டு. இந்த ஷாம்பு கிட்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் பண்ணிடலாங்க. எல்லாமே எவ்வளோ அளவுன்னு ஊற்றி கொடுத்தாச்சு. தெரியாதவங்க கூட சூப்பராக பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஷாம்பு மேக்கிங் கிளாஸ் ஜஸ்ட்டு 200 ரூபாய் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் ஷாம்பு. நீங்கள் நம்மள்ட்ட எல்லா கிளாஸையும் கற்றுக்கிட்டிங்கன்னா இந்த ஷாம்பு சேல் பண்ணிங்கன்னா போட்ட காசை எடுத்துடலாம். ஸோ இந்த ஷாம்போட கிட்டு வந்து நம்மக்கிட்ட ஃபுல்லாகவே எசன்ஸ்லேருந்து ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலேருந்து எல்லாமே கொடுத்துட்றோம். இது நம்மளுடைய ஷாம்பு கிட்டு. இது ஒரு சிஸ்டருக்கு, இவங்க வந்து ஷாம்பு கிளாஸ், அப்புறம் herbal class, soap making class மூணுமே கற்றுக்கிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு சர்டிஃபிகேட்டோட கொடுக்கணும், அதனால தனியாக வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட சோப் மேக்கிங் கிளாஸ் முடிச்சவங்க. ஸோ இது வந்து ஷியா பட்டர், சரிங்களா?
இது வந்து கிளிசரின் பேஸு. நம்மளுடைய கிளிசரின் பேஸ் இப்படி தான் இருக்கும். இது அரை அரை கிலோன்னு சொல்லிட்டு 1 கிலோ சூப்பராக நுர வரும். நுர வரல வரலன்னு சொல்கிறீங்க இல்லையா நிறைய பேர், எங்களோட பேஸில் நுரையே வரலக்கா நுரையே வரலக்கா. இந்த பேஸ் வந்து சூப்பராக நுர வரும். இது வந்து ரப்பிங் ஆல்கஹால். எங்கேயுமே வந்து 200 ml 100 mlலாம் ஊற்றி கொடுக்கவே மாட்டாங்க. புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, முதல்ல நிறையா போட முடியாது, யாருமே தர முடியாது. அந்த கஷ்டம் எனக்கு என்னன்னு தெரியும். அதனால தான் நான் 1 லிட்டர் பாட்டிலை வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு 100 ml 200 ml ஊற்றி கொடுத்துட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரோஸ் ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலு, இது சாண்டில் ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் மட்டும் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு பிங்க் கலர் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னுமே கலர் கேட்டிருக்காங்க, ரெட்டு அதுக்கப்புறம் ஆரஞ்சு, இந்த 3 கலருமே அவங்க கேட்டதுனால அவங்களுக்கு வச்சுருக்கோம். ஸோ கரண்டி சிலிக்கான் ஸ்பேச்சுலா வந்து நம்ம ஒரு மீஷோவில் பார்த்தா கூட இந்த அளவுக்கு ஸ்டேடியாக இருக்காது, நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கரண்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறையா டைப்ஸில் இருக்குது, நீங்கள் வேணா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ரப்பிங் ஆல்கஹாலை வந்து ஊற்றி வச்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்ப்ரே பாட்டில், ஓகேங்களா. அதுக்கப்புறம் இது வந்து சீக்ரெட்டு, இது வந்து யார் கூடயும் ஷேர் பண்ணிக்க மாட்டோம், நம்மக்கிட்ட கிளாஸ் முடிச்சவங்களுக்காக மட்டும்தான் இது கொடுக்கறது. இது என்ன அப்படின்னா சோப்பு கரையாமல் இருக்கிறதுக்காகவும் சோப்பு கல் மாதிரி இருக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணக்கூடியது தான் இது, ஓகேங்களா. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சல்ஃபேட் கிடையாது, பேரபன் கிடையாது, ஆர்கானிக் தான் இதுவுமே. ஸோ இதுவுமே அவங்க கூட நம்ம ஷேர் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 100 ml soap, 100 gram soap. அதுக்கப்புறம் உங்க 25 கிராம்ஸ் கண்டிப்பாக வேணும். இந்த ஹோட்டலுங்கெல்லாம் யூஸ் பண்ணுறது, பால்வாடியில் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி குட்டி சோப்பாக இதில் சூப்பராக பண்ணலாம். இதில் எப்படி 20 இருக்குது, ஓகேங்களா. சின்ன சோப்பு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். ஸோ க்ரீன் கலர் வந்து சின்ன சின்னதாக தான் கலர் கொடுக்குறேன், இது கொஞ்சம் பெரிய பாட்டிலாக இருக்குது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய இது கொடுத்தாச்சு. இது வந்து ஒருத்தவங்களுக்கு வீடியோஸ் இருக்குது. அது வந்து 3 லிட்டரும் செய்யறது ஆறுறதுக்கு 4 மணி நேரம் ஆகும். நான் சொன்னேன் இல்லையா சீக்ரெட் சோப், ரீசெல்லர் வாங்கின சோப்பை பார்த்துட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பாட்டில்ஸுமே நம்மகிட்ட நிறைய அவைலபிள் இருக்குது. இன்னர் மூடியோட வாங்கணும், இன்னர் மூடியோட வாங்கிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி பாட்டில்ஸுமே 10, 20 அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ பாட்டில்ஸ் வேணால் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் எசென்ஷியல் ஆயில் வந்து ஆயிரக்கணக்கில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறது அந்த எசென்ஷியல் ஆயில் தான். ஸோ லாவெண்டர் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ ட்ரீ இருக்குது. ஸோ எசென்ஷியல் ஆயில் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். 25 ml இருந்தே கொடுக்குறேன், சரிங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் எக்கச்சக்கமான ஃப்ளேவரில் நம்மகிட்ட ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் இருக்குது, இதுவுமே வாங்கிக்கலாம். என்ன ஒரு விஷயம், ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் பற்றி உங்களுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் கொடுக்குறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்கி சத்து மாவு செஞ்சோம். நமக்கு சத்து மாவு வந்து இந்த வெயில் காலத்தில் பயங்கரமாக போகுங்க. கம்மங்கூழ், ராகி கூழ் மாதிரி நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட யூஸ் பண்ணவங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. ஸோ அந்த மாதிரி இந்த சத்து மாவு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. நட்ஸ் வகைகள், பயிறு வகைகள் எல்லாமே இதில் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 6 மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இப்போ எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ அது வந்து மிச்சமானதை வந்து எனக்கு வேறு கவர் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட முல்தானி மெட்டி பவுடர்ஸ் இருக்குது, மஞ்சிஸ்தா பவுடர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார்கோல் பவுடர். இதெல்லாம் வந்து பவுடராக வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரியான பொருட்களும் இங்கே இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பொருள் எங்கே வாங்குறதுன்னு தெரியல, எவ்வளோ விலையாகுது, நம்மளால் இவ்வளோ பணம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல இந்த அக்காட்ட ஒரு 10 கூட வாங்கிக்கலாம், இந்த அக்காட்ட ஒரு 25 ml கூட வாங்கிக்கலாம், 100 ml கூட வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணுங்க. அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. இனிமேல் இன்வெஸ்ட்மெண்ட்காக பயப்படாமல் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் என்ன பண்ண முடியுதோ அதுக்கு மட்டும் பண்ணிட்டு பொருள் வாங்கிட்டு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தா உங்கள் எல்லாருக்குமே பாய். எக்கச்சக்கமாக ஹேர் ஆயில் நம்ம செஞ்சு வச்சுருப்போம். ஏன்னா நமக்கு ஹேர் ஆயில் எவ்வளோ போகுதுன்னு சொல்லவே முடியாது. ஒரு நாளைக்கு எக்கச்சக்கமான ஹேர் ஆயில் போகும். இந்த இடத்துல சோப்பு இருக்குது பார்த்துக்கோங்க. இது வந்து கத்தாழை மூலிகை, அதுக்கப்புறம் நீம் சோப்பு இதில் இருக்குது, சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா குளியல் பவுடர், சரிங்களா? இதோட ரேட்டு நீங்கள் இங்கே பாருங்கள். பட் உங்களுக்கு நான் எவ்வளோ ரேட்டுக்கு தரேங்கிறது நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து ஃபேஸ் பேக்கு, இது வந்து நலுங்கு மாவு, இது வந்து சியாக்கா, கொஞ்சம் மேலே ஏற்றி கட்டுமா. இது வந்து சியாக்கா, இது வந்து ஹேர் பேக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாம்பு பார்க்கலாம். இது வந்து செம்பருத்தி ஷாம்பு, மூலிகை ஷாம்பு, ஓகேங்களா? சின்ன வெங்காய ஷாம்புன்னு சொல்லி எல்லா விதமான ஷாம்பூஸும் இருக்குது, ஓகேங்களா? கீழே அப்படியே வந்துட்டீங்க அப்படின்னா கிளிசரிங் பேஸ் இருக்குது, ஓகேங்களா?